சிங்கப்பூரின் 60வது பிறந்த நாள். இந்த 60 ஆண்டுகளில் நாடு பன்மடங்கு வளர்ந்துள்ளது. லிட்டில் இந்தியா வட்டாரமும் தான். இங்கு 60 ஆண்டுகளாக தாக்குப்பிடிக்கும் வியாபாரங்களை பற்றியதுதான் இந்த தொடர். இறைச்சி வியாபாரம். இந்தியர்கள் பலர் இறைச்சி வாங்க லிட்டில் இந்தியாவிற்கு வருவது வழக்கம். இப்போது பல கடைகள் இறைச்சி வியாபாரம் செய்கின்றன. ஆனால் 60 ஆண்டுகளுக்கு முன்
பெரிய ஒரு மேடை மாதிரி போட்டு அது மேலே நின்றுக்கிட்டு பெரிய மரக்கட்டை வச்சு அந்த இறைச்செல்லாம் தொங்க வச்சு ஒரு கிலோ வந்து அப்போ வந்து கிலோன்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு பவுண்டு இறைச்சி வந்து 1.5 வெள்ளி.
பழைய தேக்கா பசார் தான் போவோம். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கடை கொஞ்சம் இருந்துச்சு, அங்கே தான் போய் இறைச்சி தான் வாங்குவோம்.
கை பணம் எவ்வளோ இருக்குது, 3 உளி இறைச்சி கொண்டுனா கொடுப்பாங்க 3 உளிக்கு அந்த மாதிரி. இப்போல்லாம் கிலோ கணக்கு.
கடந்த 60 ஆண்டுகளாக லிட்டில் இந்தியாவில் செயல்படும் கடை எஸ்ஐ சாமி. இப்போது SIS Premium Meats எனும் பெயரில்.
முன்பு வந்து எங்க அப்பாவோட டெய்லி நான் கடைக்கு போவேன். 5 வயசு தான், கையை பிடிச்சிக்கிட்டு ஆல்மோஸ்ட் எவ்ரி ஈவினிங் 6 o'clock போய் நான் கடையில் உட்காந்துருப்பேன். ஏன் நான் போறேன்னா அது ஒரு ஃபேண்டா கிரேப்பும் ஒரு கேக்கும் வாங்கி கொடுப்பாங்க, அதை சாப்பிட்றதுக்காக தான் நான் போவேன். இருந்தாலும் இந்த சின்ன வயசுல வந்து நிறையாவே நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த காலத்துல எப்படின்னா முழு ஆடு வந்து சாக்கு மூட்டையில வரும். அப்படியே அந்த கொக்கியில வந்து சாக்கு மூட்டையில ஃபுல்லா தொங்க விட்டுருப்பாங்க. ஸோ அதற்கும் முன்னாடி வந்து உயிரோட ஆடு சிங்கப்பூருக்கு வந்திருக்கு. இந்த பஃப்லோ ரோட், கண்டாங்கர்பாவ் இந்த இடத்துல தான் அது ஒரு அறுப்பு கோட்டையா இருந்துச்சு. அதெல்லாம் அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆடு வந்து கட் பண்ணி கார்ட்டன்ஸ்ல நீட்டா வருது.
படிப்படியாக சில்லறை வியாபாரம் மொத்த வியாபாரமானது.
அதே மாதிரி எங்க அப்பா அங்க ஆரம்பிச்சது தான், ஒரு சிம்பிள் மார்க்கெட் ஸ்டால்ல ஆரம்பிச்சது தான். அதுக்கப்புறம் வந்து அவங்களே சொந்தமா வரவழைக்க ஆரம்பிச்சாங்க. ஸ்டாலா இருந்தது, அதுக்கப்புறம் பிரைவேட் லிமிட்டடா மாத்தி சொந்தமா அவர் வந்து ஒரு ஹோல்சேலரா தானே வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துல எல்லாம் வரவழைக்க ஆரம்பிச்சாரு. And he became a distributor in Singapore to other meat companies, restaurants, caterers.
60 ஆண்டு கால தொழில், பற்பல சவால்கள். லிட்டில் இந்தியா வட்டாரத்தில் இது ஒரு பகுதி. இன்னும் பல கதைகள் இங்கு உள்ளன. ஆராய்வோம் அடுத்த தொடரில். செய்திக்காக சுதேஷ்னி தனராஜ்.